எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், வயதானவர்கள் சரீரம் விட நாம் யோகா செய்யலாமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே தொண்ணூறு வயசுக்கு மேல இன்னைக்கும் இருக்காங்க. தொண்ணூறு வயசுக்கு மேல உடல் உபாதைகள் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பென்ஷன் வருதான். அது வாழ்வுக்கான ஆதாரம் இருக்கு, ஆனா உடல்நிலை ஒத்து போக மாட்டேங்குது. அவங்களுடைய பசங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே அறுபதுக்கு மேல வயசாயிடுச்சு. ஆப்வியஸ்லி நமக்கு கூப்பிட்டவங்க வந்து அவங்களுடைய பேத்தி, ஓகேவா? இந்த பேத்திக்கிட்டேயே இந்த தாத்தா பாட்டி சொன்னது என்னன்னா, எங்களுக்கு உயிர் வாழ பிடிக்கல, காசு இருக்கு, பாத்துக்கிற பசங்கெல்லாம் இருக்காங்க, பாத்துக்கிற பசங்களுக்கே அறுபது வயசு மேல ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்க உடல்நிலைக்காகவே போராடிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து உதவி பண்ண அவங்களால முடியல. அதனால அவங்க இறந்தா போதும், சரீரம் விட்டா போதும் அந்த நிலைமைக்கு இருக்காங்க. அவங்க வந்து இந்த பேத்திக்கிட்ட, நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கம்மா, சீக்கிரம் தாத்தா பாட்டி போகணும் அப்படின்னு வேண்டிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ராஜயோகி. அதனால நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி தாத்தா பாட்டி சரீரம் விடுறதுக்கு நம்ம யோகா பண்ணலாமா? இது பாவமா? இல்லை அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ற உதவி மாதிரி ஆகுமா? இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? அப்படி பண்றதா இருந்தால் எப்படி பண்ணணும்? எனக்கு அதுவும் தெரியல, கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த கண்டிஷன்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தொண்ணூறு வயசுக்கு மேலன்றது வந்து ஒரு பெரிய பிளஸ்டு லைஃப், ஓகேவா? பொதுவாக எண்பத்தி நாலு வயசு தாண்டிட்டாங்கன்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயிரம் பிறைகளை பார்த்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நூறு வருஷம் வாழ்ந்த மாதிரி கணக்கு. ஆயிரம் பிறைகளை பார்த்துட்டாங்கன்னா அது ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப். இவங்க வந்து தொண்ணூறு லைஃப் வயசு மேல இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ இவங்க வந்து வாழ்க்கையை நல்லா பார்த்துட்டாங்க, நல்லா வாழ்ந்துட்டாங்க, நல்ல மக்கள் இருக்காங்க, பேர பசங்களும் பார்த்துட்டாங்க, பேர பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியும் பார்த்துட்டாங்க. ஸோ ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க. இப்போ அவங்க திரும்பி போகணும், அதுதான் அவங்க ஏமா இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பரமாத்மாவை நினைவு பண்ணணும். இந்த ரெண்டு ஆத்மாவும் பரமாத்மா கிட்ட கொண்டு போகணும். அங்கே பரமாத்மா கிட்ட இருந்து ரெண்டு ஆத்மாவுக்கும் சக்தி வாங்கி கொடுக்கணும். ஒன்று அந்த உடல்லையே நடித்து கார்மிக் அக்கௌண்ட்டை முடிக்கிறதுக்காக, இல்லைன்னா இவங்களுக்கு இந்த சரீரத்திலேருந்து விமோசனம் கொடுத்து வேற ஒரு சரீரம் எடுத்து வந்து பாக்கி இருக்க கார்மிக் அக்கௌண்ட் அடுத்த பிரிவில் முடிக்கிறதுக்கு சக்தி கொடுப்பா அப்படின்னு பரமாத்மாவை கனெக்ட் பண்ணும். யோகத்துல இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்க ரெண்டு பேர் ஆத்மா இருக்காங்கல்ல, அதாவது தாத்தா பாட்டி ரெண்டு ஆத்மா கிட்டையும் நீங்க இந்த சரீரத்து மேல ஒரு பற்றுனால தான் இருக்கீங்க, நீங்கள் இதை விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு விமோசனம் தான். நீங்கள் இனி ஒரு சரீரம் எடுத்து வரும்போது ரொம்ப சக்திசாலியாக இருப்பீங்க, அங்கே வந்து பாக்கி கார்மிக் அக்கௌண்ட் முடிச்சுக்காங்க அப்படின்னு இந்த ஆத்மாவுக்கே பேசுறதும் அந்த அதுக்கான சக்தியை பரமாத்மாட்ட வாங்கி கொடுக்கறதும் நம்ம யோகால பண்ணணும். இதுதான் நம்ம பண்ணணும். இதில் சில அனுபவங்கள் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து எங்கள் அம்மா சரீரம் விட்ட போது இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்காக நான் யோகா பண்ணேன், எங்கள் அம்மா சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து ஒரு தம்பி, அவர் வந்து அவங்களுடைய டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் ஒரு அம்மா, எண்பத்தி நாலு வயசு இருக்கும் அவங்களுக்கு, ரெண்டு மூணு வருஷமாக கோமாலே இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரி சரீரம் விட்டால் போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா கேர்டேக்கர் எப்பவுமே இருக்கணும், நிறைய செலவு, வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கிறாங்க. ஓகேவா, ட்ரிப்ஸ் கிப்ஸ் ஏற்றுறாங்க, ஒரு நர்ஸ் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஆனால் ஒரு பொம்மை மாதிரி படுத்த படுக்கையாக இருக்காங்க. ஆனால் சரீரம் விடலை, ஒரு ஆறு ஏழு மாசமா இல்லை ஒரு வருஷத்துக்கு மேலே. அப்போது இந்த தம்பி நம்மகிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்கள் வந்து யோகா பண்ணி இந்த ஆத்மாவை கிளம்ப சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போது நான் வந்து சரிப்பா நான் பண்ணுறேன், அமிர்த வேளையில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அமிர்த வேளையில் கனெக்ட் பண்ணேன். இதே தான் பரமாத்மா கிட்ட போயிட்டு இந்த ஆத்மாவை கொண்டு போயிட்டு இந்த ஆத்மாவோட கர்மிக் அக்கௌண்ட் கணக்கு முடிக்கக்கூடாதா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா கோமாலே இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போகிறது தானே இப்போ நல்லாயிருக்கும். அப்போ அந்த ஆத்மா கிட்ட நீங்கள் வந்து உடல் மேலே பற்றுலாம் இருந்தால் அங்கேயே இருக்கீங்க, நீங்கள் நினச்சா கிளம்பலாம், நீங்கள் கிளம்புறதா உங்களுக்கு நல்லது அப்படின்னு கனெக்ட் பண்ணேன். அடுத்த நாள் ஈவினிங் அந்த தம்பி கூப்பிட்றாரு, ஆனால் முதல் முறையாக ஒரு விஷயம் நடந்தது. அந்த வீ அந்த ரூம் வந்து நிசப்தமாக இருக்கும். ஏன்னா அந்த அம்மா தவிர வேறு யாரும் இல்லை, அந்த உடல்நிலை சரியில்லாத அந்த அம்மாவை தவிர. அதனால் அந்த ரூம் அப்படியே அமைதின்னு அமைதியாக இருக்கும். காலையில் அமிர்த வேலை டைமில் ஏதோ ஒரு கிளாஸ் கீழே விழுந்து சவுண்டு கேட்டு ஓடி போய் பார்த்துருக்கேன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த கிளாஸ் எப்படி விழுந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. அப்போ ஏதோ ஒன்று நடக்குது. அப்போ தம்பி சொன்னால், நீங்கள் அமிர்த வேலை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இந்த அம்மா கையை தட்டியிருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும், ஆனால் படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க, ஏதோ ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கு, அது என்னன்னு எங்களுக்கு புரியலன்ட்டாங்க. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் நாள் தானப்பா பண்ணியிருக்கோம், உடனே ரிசல்ட் வரும்னு தெரியல எனக்கும், பார்க்குறேன் அப்படின்னு. அப்புறம் தினசரி அமிர்த வேளையில் நான் கனெக்ட் பண்ணிட்டே இருக்கேன் இந்த வயசான அம்மாக்காக. அந்த ஃபாலோயிங் சண்டே ஈவினிங் ஒரு நாலு மணி இருக்கும். எனக்கு என்னென்னா என்ன நடந்தது, இப்போ இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தில் அந்த தம்பிக்கு நான் கூப்பிட்டேன். அந்த தம்பியும் எடுத்தார். தம்பி நான் அந்த அம்மாவுக்கு நான் ரெகுலராக பண்ணுறேன், எப்படி இருக்காங்க அப்படின்னு. உடனே அந்த தம்பி சொல்கிறான், அண்ணா அந்த அம்மா காலையில் சரீரம் விட்டுட்டாங்க, நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன், இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு கிட்ட கூப்பிட்டு சொல்லலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நன்றி, நான் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு. அப்போது யோகா ஒர்க் ஆகுது. ஓகே, இது ஆக்சுவலாக இதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் சிவானி அவங்க ஒரு வீடியோவில் இந்த மாதிரி விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு ராஜயோக குடும்பம், அதில் ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து அறுபது அறுபத்தஞ்சு வயசு மேலே இருப்பாங்க. அவங்களுடைய பொண்ணு நாற்பது வயசு மேலே இருப்பாங்க. அந்த நாற்பது வயசு பொண்ணுக்கு வந்து கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. நாற்பது வயசு பொண்ணுன்னு சொல்லக்கூடாது, பெரியவங்க தான் அவங்களும். அவங்களுக்கு குழந்தைலாம் இருக்குது. ஆனால் அந்த நாற்பது வயசுக்காரங்களுக்கு வந்து கேன்சர், அதாவது நாலாவது ஸ்டேஜ், இன்றைக்கோ நாளைக்கோ அப்படின்னு இருக்காங்க.
ஆனால் இந்த ரெண்டு குழந்தைங்களுக்காக கணவருக்காக உயிரை போராடி பிடிச்சிட்டு இருக்காங்க. கீமோ மேலே கீமோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அம்மா, அறுபது வயசு அம்மா, அறுபது வயசுக்கு மேலே இருக்க அம்மா அவங்க பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இந்த உடல் நிலையோட போராடிட்டு இருக்கிறத பார்க்கும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கு. எனக்கு கஷ்டமாக இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்கள் கணவருக்கு கஷ்டமாக இருக்குது, உங்கள் குழந்தைக்கும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீ எப்படியாவது மீண்டு வருவேன்னு சொல்லி நாங்கள் என்னென்னோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் நாட்கள் வந்து உனக்கு என்ன பண்ணுறது மாதிரி தான் தெரியுது. நீ இந்த பெயின் கில்லர் வச்சு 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 வாழ்ந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நீ கிளம்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் இத்தனைக்கும் உன் அம்மா தான் இருந்தாலும் எனக்கு அப்படி தான் தோணுது. நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. உன் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு குழந்தையோட அப்பா இருக்காரு, தாத்தா பாட்டின்ற பேரில் நாங்கள் இருக்கோம், அந்த கணவரோட அப்பா அம்மா இருக்காங்க, அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க. இந்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்றது, மாமா மச்சான் சொந்தக்காரங்களாம் இருக்காங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ நல்லா இருக்கணும், வேற ஒரு சரீரம் எடுத்துகிட்டு வந்து நல்லா நடிக்கணுன்றது தான் என்னோட ஆர்வம். அதனால நீ சரீரம் விட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இந்த அம்மா கிளம்பி பக்கத்து ரூம் போகிறாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறான், பொண்ணு சரீரம் விட்டுட்டாங்க. இது வந்து சிஸ்டர் சிவானி ஒரு வீடியோவில் சொன்னாங்க. பாருங்க, ஒரு அம்மாவுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குமா, சொந்த பொண்ணுக்கிட்ட சரீரம் விட்டுறதா தான் விட்டுடுன்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா அவங்களுக்கு ராஜயோகம் அவ்வளோ கரெக்டாக புரிஞ்சிருக்கு, ட்ராமா ஒழுங்காக புரிஞ்சிருக்கு, ஒவ்வொரு ஆத்மாவோட வலின்னா என்னன்னு அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. அதை அவங்க சொன்னாங்க. எனக்கு அப்படியே கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருந்தது, சிஸ்டர் சிவானி சொன்ன அந்த அவங்க சொல்கிற ஸ்டைலில் சொல்லும்போது. அதை நான் வந்து எங்கள் அம்மாவுக்கும் ட்ரை பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கும் ட்ரை பண்ணேன், நிறைய பேருக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது கிளிக் ஆகிருக்கு. சிலருக்கு நான் ஒரு வருஷமாக பண்ணுறேன், ஆனால் அது கிளிக் ஆகாமையும் போயிட்டுருக்கு. ஸோ அர்த்தம் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் ரேட்டில் போயிட்டு இருக்கேன்றதும் கிடையாது. ரெண்டாவது, எல்லாருக்கும் ஒரு கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அவங்க கார்மிக் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுற டைமில் நம்ம உள்ளே வந்தோம் அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது நடந்திருக்கு, சரியா? அப்போ இது பாவமா புண்ணியமானா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம போய் கொலை பண்ணல, கொலை பண்ணால் பாவம், நம்ம அது பண்ணலை. இறைவனை கனெக்ட் பண்ணி கார்மிக் அக்கௌண்ட்டை முடிச்சு கொடுன்னு கேட்குறோம். இதில் என்ன பாவம் வருது? கிடையாது. ரெண்டாவது, அந்த ஆத்மா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ஒன்று, இந்த கோமா மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் எழுந்து வாங்க அப்படின்னு சொல்கிறோம், சக்திசாலியாக திரும்பி வாங்கன்னு சொல்கிறோம், அதுவும் கேட்குறோம். முடியாத பட்சத்தில் நீங்கள் சரீரம் விட்டுட்டு வேற ஒரு சரீரம் எடுத்துக்கங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ஓகே, நம்ம வந்து அந்த ஆத்மாவுக்காக இறைவன்கிட்ட ப்ளீட் பண்ணுறோம், மன்றாடுகிறோம், இந்த ஆத்மா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ரெண்டு சாய்ஸ் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறோம். இதில் எங்கேயும் பாவமாக நான் பார்க்கல. ஓகேவா? ரெண்டாவது, அந்த தாத்தா பாட்டி தான் இவங்ககிட்ட கேட்கவே செய்யுது, எனக்காக வேண்டிக்கமான்னு சொல்றதே தாத்தா பாட்டி தான். இவங்க வந்து தாத்தா பாட்டி பா பாரமாக இருக்காங்க, அதனால போய் சேரட்டும்னு சொல்லி இவங்க நினைச்சு பண்ணலை. இவங்க இனி ஆரம்பிக்கவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இது பாவமா புண்ணியமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணலான்னு உட்காந்துன்னு இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுல பாவம் இல்லை. வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது, இதை நீங்க எப்படி அணுகுறீங்க?
இது பாவம், அதனால் நம்ம அந்த மாதிரி பிரார்த்தனைலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த ஆத்மாவுக்கு நம்ம வந்து அந்த வலியிலேருந்து வெளியே வர்றதுக்கு, அந்த ட்ராப்லேருந்து வெளியே வர்றதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஓகே, ஒரு தகவல். நம்ம சில தினங்களுக்கு முன்னாடி பாவம் அழிக்கிறதுக்கு மூன்றாவதாக ஏதாவது டெக்னிக் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதில் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அப்புறம் உங்ககிட்டயும் கேட்டிருந்தோம், அதாவது உங்களுக்கு வேற ஏதாவது டெக்னிக் தெரியுமா, வேற எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு சகோதரர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது நம்ம கவர் பண்ணாதது, சூரஜ் பாய் அவரோட கிளாஸ்ல சொன்னதா ஒரு பாயிண்ட் சொன்னார், which is valid ஆக்சுவலாக. அதை நம்ம கவர் பண்ணலை, அதை நான் இப்போ சொல்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்தில் கடைசியில் சங்கமத்தில் இந்த நேரத்தில் யாருக்காவது அதிகமான கார்மிக் அக்கௌண்ட்ஸ் இருந்ததுன்னா அவங்க சரீரம் விட்டு அடுத்த சரீரம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த கர்ப்ப காலம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த ஆத்மா நிறைய பாவத்தை அனுபவிச்சிரும். இப்படி கட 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 கடன் பாவம் அழிக்கப்படுகிறது அப்படின்னு. அதாவது சரீரம் விட்டு அடுத்த சரீரம் எடுக்கிற அந்த கர்ப்ப காலகட்டத்தில் பாவத்தை அழிச்சுக்கிறதுக்காகவே சரீரம் விடுற மாதிரி நாடகத்தில் பாட்டு இருக்கு. அதனால தான் சின்ன சின்ன வயசுலேயே சரீரம் விடுறாங்க அப்படின்னு சூரஜ் பாய் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த பரமாத்மா வாணியில சொல்லியிருக்கிறார், நிறைய டைம் வந்து கர்ப்பத்துல தான் பாவம் நிறையா கழிக்குது கழிக்குது ஆத்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆத்மா மன்றாடு இறைவன்கிட்ட சரீரம் கொடுத்தா நான் நடிச்சிட்டு வரேன்னு சொல்லுது, ஆனால் பிறந்ததுக்கு அப்புறம் எல்லா கதையும் மறந்துடுது, திரும்பவும் பாவம் பண்ணுது அப்படின்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்கிறார். ஸோ அது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம், சரியா? ஸோ அந்த பிரதருக்கு நன்றி. நான் கமெண்ட் செக்ஷனில் போட வேண்டியது, அவர் என்ன சொன்னார், எனக்கு அதோட பெட்டராக உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் யூடியூப்லேயே சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், அதனால சொல்கிறேன்னு சொன்னார். அதை நான் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறேன். அடுத்தது வேற ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் இருக்குல்ல, அதில் வந்து அவ்யக்த வாணின்றது வந்து நம்ம ஏற்கனவே வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் லாங்குவேஜில் கவர் பண்ணியிருக்கோம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும். நேற்று வந்து தெலுங்கு அந்த பாஷையில் nineteen sixty nine to two thousand seventeen வருஷ காரியா நம்ம ஒரு பிடிஎஃப் ஃபைலாக போட்டிருக்கோம். மொத்தமாக ஒரு ஜிப் ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி, அதை nineteen sixty nine to two thousand seventeen Avyakta Vani full collection வந்து ஜிப் ஃபைலாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அதை எப்படி பண்ணணும்னா, நீங்கள் வந்து வெப்சைட் வழியாக போகிறீங்கன்னா டிவைன் கனெக்ஷன்ஸ் போங்க, அதில் ரிசோர்ஸஸ்ன்னு ஒன்று இருக்கும், அவ்யக்தவாணி கலெக்ஷன்ஸ்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் நம்ம ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொன்னோம் திரும்ப சாக்காரவாணி வந்து இருபத்தாறு லாங்குவேஜ், அதுவும் அதே பேஜில் தான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். நீங்கள் இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆத்மாவுக்கு ஷேர் பண்ணணும். இந்த நேரத்தில் திரும்பவும் அந்த ஆத்மா அதுக்காக ஒர்க் பண்ணார் பார்த்தீங்களா, இந்த எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அவர் வந்து ரொம்ப பணிவாக இருக்கார். அவர் பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்கிறதுனால நம்ம சொல்லாமல் இருக்கோம். அவர் தான் இந்த சகாரமணி ஆல்மோஸ்ட் எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. எல்லா வாணியோட அவ்யக்தவாணி நாலு லாங்குவேஜில் இன்னைக்கு இருக்குன்னா அதனால அவர் தான் பண்ணார். சாக்காரவாணி இருபத்தாறு லாங்குவேஜ் இருக்குன்னா அவர் தான் பண்ணார். ஓகே, அது ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.